அப்படின்னு பார்த்தோன்னா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் செயல்படும் மாவட்ட மகளிர் அதிகார மையத்தில் வந்து ஒப்பந்தம் அடிப்படையில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசோட இந்த மகளிர் உரிமைத்துறையில் வந்து வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையில் நிரப்புறதா சொல்லியிருக்காங்க. தற்போது காலியாக உள்ள நாலு பணியிடங்களா நாலு பணியிடங்களான ஒரு பாலின சிறப்பு நிபுணர், ஒரு கணக்கு உதவியாளர், ஒரு தகவல் தொழில்நுட்ப பணியாளர் அப்படின்னு சொல்லி மிஷன் சக்தி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல்நோக்கு உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு விதமான பணிகள் வந்து நிரப்புறதா சொல்லியிருக்காங்க. வாங்க, இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்றத இதில் பார்க்கலாம். அதாவது பாலின சிறப்பு நிபுணர் அப்படின்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி ஒன்று. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட்டில் வந்து சோசியல் ஒர்க் அப்படி இல்லைன்னா other social disciplines post graduate முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து இருபத்தி ஓராயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு வயசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கணக்கு உதவியாளர், அதாவது அக்கௌண்ட் அசிஸ்டண்ட், இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து கிராஜுவேட்டில் வந்து டிப்ளமோ இன் அக்கௌண்ட் அப்படி இல்லைன்னா அதர் டிசிப்ளின் ஹேவிங் அக்கௌண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் இருக்கும். ஏஜ் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு தகவல் தொழில்நுட்ப பணியாளர், அதாவது மிஷன் சக்தி திட்டம், I T assistant for Mission Shakti அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் ஆர் இட்ரிசி, அதாவது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து மினிமமாக ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் டேட்டா மேனேஜ்மெண்ட் ப்ராசஸில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு, சேலரி பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பல்நோக்கு உதவியாளர் எம்டிஎஸ் போஸ்ட், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் tenth plus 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 two அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு, சேல்ரி வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மேற்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதற்கான விண்ணப்பங்கள் வந்து சென்னை மாவட்ட இணையதள, அதாவது முகவரி, இந்த வெப்சைட் முகவரி கொடுத்துருக்காங்க. இதில் போய்ட்டு நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு டேட்டு பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு எட்டு அன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பங்களை வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பிடிஎஃப்பை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends, அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.